தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாள் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். சங்கீதம் 107:29-30 வாசிக்கும்போது, கொந்தளிப்பை அமர்த்துகிறார், அதன் அலைகள் அடங்குகிறது, அமைதலுண்டாக நிமித்தம் அவர் சந்தோஷப்படுகிறார்கள், நாங்கள் நாடின துறைமுகத்தில் அவர்களை கொண்டு வந்து சேர்க்கிறார் என்று சொல்லி தாவீது எழுதுகிறார். இந்த நாளின் செய்தியின் தலைப்பானது அனுபவத்தின் புகலிடம். இந்த அனுபவத்தின் புகலிடம் என்று பார்க்கும்போது ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஒரு அனுபவம் இருக்கலாம். உங்களுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொருக்கு சில அனுபவங்கள் இருக்கலாம். அந்த அனுபவத்தின் நிமித்தம் நாம் ஊழியத்திற்கு வந்திருப்போம். நீங்கள் வேலை செய்கிற பிள்ளைகளாக இருந்தால் உங்களுக்கு ஒரு அனுபவம் இருக்கும். அந்த அனுபவத்தின் நிமித்தமாக நீங்கள் உயர்வான நிலைக்கு வந்திருப்பீர்கள். அப்படிப்பட்ட அனுபவங்கள் ஆண்டவர் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஒரு அனுபவத்தை கொடுத்துள்ளார். இங்கே நான் வாசிக்கும்போது ஆண்டவர் உனக்காக ஆண்டவர் ஒரு செய்தியை கொடுக்கிறார். உனக்காக மாத்திரமல்ல, ஆண்டவராகிய கிறிஸ்து என்னும் ஏற்றுக்கொண்டுள்ளாரா என்று பயந்து சந்தேகப்படல ஒவ்வொருக்குள்ளும் ஒரு செய்தி இருக்கிறது என்று சொல்லி எலன் ஸ்வீட் எனக்கூடிய ஒரு தீர்க்கதரிசி அவர் எழுதுகிறார்கள். அவர் சொல்வது என்னவென்று பார்க்கும்போது, பயப்படாதே, உன்னை மீட்டுக்கொண்டேன், உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன். ஆண்டவருக்கு பிரியமாக வாழ விரும்பக்கூடிய நீ அவருடைய வாக்குத்தத்தங்களை விசுவாசிப்பதால் அவ்வாறு வாழலாம் என்று சொல்லி அங்கே எழுதுகிறார்கள். அற்புத அனுபவத்தின் புகலிடத்திற்கு உன்னை கொண்டு செல்ல அவர் காத்திருக்கிறார். நீங்கள் நாளும் செய்ய வேண்டியது, நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி இங்கே பரிந்துரைக்கிறார். அவர் கட்டளையிடுகிறார், துயரமான அனுபவத்தை சந்தித்தாய், ஆனால் இயேசு உன்னிடம் வந்து என்னிடத்தில் வா, உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்கிறார். அந்த கிறிஸ்துடைய சந்தோஷத்தை நீங்கள் நானும் பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த கிறிஸ்துவின் சந்தோஷம் ஆத்துமாவில் பெற்றிருப்பது எல்லாவற்றையும் மேலானது என்று சொல்லி வாசிக்கிறோம். நித்திய அன்பின் புயங்கள் இளைப்பாறும் ஸ்லாக்கியத்தை அவர்கள் சந்தோஷப்படுத்துவார்கள் என்று சொல்லி எலன் ஸ்வீட் அவர்கள் அடிக்கடி சொல்கிறார்கள். அந்த கடிதத்தில் எழுதுகிறார்கள். தேவனுக்கு பிரியமான பிள்ளை, அப்படியே கிறிஸ்துடைய குணத்தை நீங்கள் நானும் ஒத்து போகத்தக்கதாக மாற முயற்சிப்பதுதான் எல்லாவற்றிலும் முற்றிலும் மிக ஒரு சந்தோஷத்தை நமக்கு கொடுக்கும். இடத்தில் வருவனை நான் புறம்பே தள்ளுவதில்லை என்று சொல்கிறார். அதாவது நான் அவரை ஏற்றுக்கொள்வதாக வாக்குரைப்பதால் அவர்களை நான் தள்ள வாய்ப்பே இல்லை என்று கூறுகிறார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சத்தியம். இதை நம்பி அவர் கொடுத்துள்ள ஒவ்வொரு வாக்குறுதியையும் நீங்கள் விசுவாசத்தோடு பற்றுங்கள். ஆசீர்வாதத்தை நீங்கள் பெறுங்கள். நீங்கள் விசுவாசிக்கும் போது உங்களுடைய இருண்ட மனதின் தங்கியிருக்கிற சந்தேகங்கள் அவற்றுக்கு காரணமான மகா வஞ்சனமே அது திரும்பி ஏறி போகும், விசுவாசிடம் ஏறி போகும் என்று சொல்கிறார். தேவனுக்கு பிரியமான பிள்ளை, நீங்கள் விசுவாசத்தோடு செல்லும்போது அற்புதமான அனுபவத்தின் புகலிடத்திற்கு இயேசு கிறிஸ்து உங்களை கொண்டு செல்வார். அந்த அனுபவத்தின்புகலிடம் என்று சொல்லி நாம் வாசிப்போம். உங்களுடைய அனுபவம் ஒரு அற்புதமான சாட்சியாக மாறும். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.